நிலம் சம்பந்தப்பட்ட பழைய செட்டில்மெண்ட் ரெக்கார்ட், OSR, நில உடைமை மேம்பாட்டு திட்ட பழைய FMB இது போன்ற ஆவணங்களை தற்பொழுது தமிழக அரசு டிஜிட்டல் மயமாக ஆன்லைனில் பதிவேற்றம் செய்துள்ளது. அதனை தற்பொழுது பொதுமக்கள் ஆன்லைன் மூலமாகவே தற்பொழுது தங்களுடைய இடத்திற்கு தேவையான பழைய காலத்து செட்டில்மெண்ட் ரெக்கார்டு, OSR, FMB உள்ளிட்ட ஆவணங்களை தற்பொழுது ஆன்லைன் மூலமாகவே பெற முடியும். அதற்கு இந்த இணையதளம் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த இணையதளத்தினுடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்கப்பட்டுள்ளது. தேவைப்படுவோர் இந்த இணையதளத்திற்கு சென்று அதில் பதிவு செய்து ஆவணங்கள் என்று இருக்கும். அதில் அறையெண் 8, 9 அந்த இடத்திற்கு சென்று உங்களுடைய மாவட்டம், வட்டம், உங்களுடைய புல எண்ணை கொடுத்து உங்கள் இடத்திற்கு தேவையான FMB, பழைய OSR original settlement record, ஆங்கிலேய கிழக்கிந்திய டச்சு கம்பெனிகளால் வழங்கப்பட்டுள்ள செட்டில்மெண்ட் ஆவணங்கள் ஆகியவற்றை பதிவிறக்கம் செய்து கொள்ள முடியும். நன்றி, வணக்கம்.